நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். தொடர்ந்து அறிவும் ஆரோக்கியம் நிகழ்ச்சியில ஆரோக்கியம் குறித்து பல்வேறு தகவல்களை நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு வாதத்தை குறைக்கக்கூடிய ஒரு கஷாயம் எப்படி செய்யுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ முதல்ல வாதம் வந்து எப்படி நம்ம உடம்புல வந்து அதிகரிக்கிறது, இதனால என்னென்ன அறிகுறிகள்லாம் வரும், இதற்கு என்ன உணவு முறைகள் வந்து எடுத்துக்கலாம், இந்த வாத சமணி கஷாயம் வந்து எப்படி தயாரிக்கலாம், இதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். வீட்டில் இருக்கிற பெரியவங்கெல்லாம் சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கை கால்லாம் வலி இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு வாத குடைச்சலாக இருக்குமோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உடம்புல வலிகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா வாதம் அதிகரித்த ஒரு நிலையாக தான் வந்து இருக்கும். ஸோ இந்த வாதம் அப்படிங்கிறது வந்து காற்றின் மூலமாக நம்ம உடம்புக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆற்றல். நம்ம உடம்புல இந்த வாதம் சமநிலையில இருந்துச்சு அப்படின்னா நமக்கு மூட்டுகள் வந்து நல்லா அசையக்கூடிய தன்மையில வந்து இருக்கும். மலம் சிறுநீர் வெளியேறதுக்கு முறையாக வந்து அது ஃப்ரீக்வெண்ட்டாக போகிறதுக்கும் அந்த வாதம் வந்து சமநிலையில் இருக்க வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய எண்ணங்கள் வந்து ஒரு ஸ்திரத்தன்மையோடு இருக்கிறதுக்கும் வாதம் வந்து சமநிலையில் இருக்க வேண்டியது அவசியம். யாருக்கெல்லாம் வந்து வாதம் வந்து அதிகரிச்சிருக்கோ அவங்களுக்கு வந்து மூட்டுகளில் இருக்கக்கூடிய இந்த திரவம் வந்து குறைஞ்சு முதல்ல வந்து அங்கே இந்த நெட்டை உடையிற மாதிரியான சத்தம் வந்து கேட்கும். நாளடைவில் வந்து அந்த மூட்டுகளில் வந்து வலியை உண்டாக்கும். சிலருக்கு அந்த மூட்டுகளில் வந்து இன்ஃப்ளமேஷனை உண்டாக்கி முடக்குவாதம் மாதிரியான பிரச்சனைகளையும் வந்து உருவாக்கும். ஸோ அதே மாதிரி மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகளோ இல்லை சிறுநீர் வந்து ரொம்ப குறைவாக வெளியேறது இந்த மாதிரியான தொந்தரவுகளும் இருக்கும். ஸோ மனம் வந்து நிறைய அலைப்பாயக்கூடிய தன்மை, ஒரு சில விஷயங்களை வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியாமல் எப்பவுமே வந்து மனது வந்து தொடர்ந்து எண்ண ஓட்டங்கள் வந்து எடுக்கிறது. ஸோ இதுவும் வந்து வாதம் அதிகரிச்ச ஒரு நிலை தான். ஒரு சிலருக்கு சுவாசமும் கூட வந்து பாதிக்கப்படும். ஆஸ்துமா மாதிரியான தொந்தரவுகள் வந்து உடம்புல கஃபம் அதிகரித்து அது கூட வாதமும் சேர்ந்து வந்து கூடும் பொழுது அந்த ஆஸ்துமாவோட தீவிரம் வந்து அதிகரிக்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ வாதம் அப்படிங்கிறது வந்து நம்மளோட உடம்புல அசையக்கூடிய மூட்டுகளையும் மலம் சிறுநீர் வெளியாகிறதையும் நம்மளுடைய எண்ணங்களையும் வந்து கட்டுப்படுத்தக்கூடியது, சுவாசத்தையும் வந்து முறைப்படுத்தக்கூடியது. ஸோ வாதம் யாருக்கெல்லாம் அதிகமாகும் அப்படின்னா நமக்கு வயிற்றில் செரிமான சக்தியை வந்து குறைக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், முக்கியமாக வந்து கிழங்கு வகைகள், சில வகையான பயறு வகைகள் வந்து எடுத்துக்கும் போது அது ரொம்ப நேரம் வந்து செரிமானமாகி நம்ம வயிற்றில் வந்து வாயுக்களை வந்து உருவாக்கும். அதே மாதிரி அதிகப்படியான புளிப்பான உணவுகள், எண்ணங்களில் வந்து ஒரு பிடிவாதமான ஒரு நிலை, இதெல்லாமே வந்து வாதத்தை அதிகப்படுத்தக்கூடிய காரணங்கள்னு வந்து நம்ம சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நிலைகளில் வந்து நல்லா ஈஸியாக செரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கிறது நல்லது. நல்ல துவர்ப்பான உணவுப் பொருட்கள், அதே மாதிரி வந்து கொஞ்சம் வந்து இனிப்பு காரமான அந்த மாதிரியான உணவுப் பொருட்களை வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது ஓரளவுக்கு நமக்கு வாதத்தோட அளவு வந்து குறையலாம். ஸோ முக்கியமாக கிழங்கு வகைகள், சில வகையான பயறு வகைகளையும் வந்து நல்ல பசி இருக்கும் பொழுது முறையாக வேக வச்சு கூடவே பெருங்காயமோ பூண்டோ சேர்த்து வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது. ஸோ அடுத்ததாக நம்மளுடைய எண்ணங்களில் வந்து ஸ்திரத்தன்மையை கொண்டு வர்றதுக்கான பிராணாயாம பயிற்சிகள், தியான பயிற்சிகளை ஃபாலோ பண்ணும் பொழுது வாதம் அதிகரிக்காமல் வந்து நம்ம குறைச்சிக்கலாம். ஸோ மூட்டுக்கு மூட்டு வலி இருக்குது, மூட்டுகளில் வந்து ஒரு வீக்கம் உண்டாகி முடக்குவாத மாதிரியான தொந்தரவுகள் இருக்குது, மலச்சிக்கல் மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்குது. ஸோ உடம்புல எப்பவுமே ஏதாவது ஒரு இடத்துல வலிகள் வந்து இருக்குது அப்படின்னா இந்த வாதத்தை குறைக்கக்கூடிய வாத சமணி கஷாயம் வந்து எடுத்துக்கிறது நல்லது. இந்த வாத சமணி கஷாயம் தயாரிக்கிறதுக்கு வில்வம், குறுந்தொட்டி, நெருஞ்சில், பிரண்டை, நொச்சி, சிற்றரத்தை இந்த ஆறு மூலிகைகள் தான் வந்து நம்ம இந்த வாதசமணி கஷாயம் தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள். ஸோ இந்த கஷாயம் இப்போ எப்படி தயாரிக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். மூட்டுகளில் வந்து வலி, மூட்டுகளில் வந்து வீக்கம் உண்டாகிறது, தொடர்ந்து மலச்சிக்கலும் வந்து இருக்குது அப்படின்னா உடம்புல வாதத்தோட தன்மை அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி நிலைகளில் வாதத்தை சமநிலைப்படுத்தக்கூடிய வாத சமணி கஷாயம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த வாத சமணி கஷாயம் தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். வில்வம், இந்த வில்வம் வந்து நம்ம இலைய பொடியாக்கி வச்சுருக்கோம். குறுந்தொட்டியோட வேர், அது கூட வந்து நெருஞ்சில், நெருஞ்சில் வந்து நம்ம பொடியாக்கி வச்சுருக்கோம். பிரண்டை, நொச்சி, சிற்றரத்தை, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து உலர்த்தி அதை வந்து நம்ம சூர்ணமாக்கி வச்சுருக்கோம். ஸோ இது வந்து வாதசமணி சூர்ணம். ஸோ இந்த சூர்ணத்தை வந்து இப்போ நம்ம வந்து கஷாயமாக்கலாம். இரநூறு எம்எல் தண்ணியை வந்து நல்லா நம்ம சூடாக்கிட்டு அதில் ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு இந்த சூர்ணத்தை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாத சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த குறுந்தொட்டியோட வேர் வந்து வாதத்தை நல்லா வந்து குறைக்கும். அது மட்டும் இல்லாமல் உடல் ரொம்ப பலகீனமாக இருக்குது, மூட்டுகளில் வந்து திரவமே இல்லாமல் மூட்டில் வந்து ஒரு நட்டை உடையிற மாதிரி சத்தம் கேட்குது. ஸோ கூடவே வந்து சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தசைகள் எல்லாமே வந்து பலகீனமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிலைகள்லையுமே வந்து நம்ம குறுந்தொட்டியை வந்து பயன்படுத்தலாம். பிரண்டை நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கு இன்னொரு ஒரு பேர் வந்து வஜ்ரவல்லின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ வஜ்ரவல்லி அப்படிங்கிறது வந்து நமக்கு எலும்புகளை வந்து பலப்படுத்தக்கூடியது. ஸோ முக்கியமாக தண்டு வடத்தில் உண்டாகக்கூடிய பாதிப்புகள், இடுப்பு வலி, அதே மாதிரி வந்து கழுத்து வலி, டிஸ்க் சம்பந்தமான பிரச்சனைகள், இது எல்லாத்துக்குமே நம்ம வந்து பிரண்டையை வந்து பயன்படுத்தலாம். நொச்சி வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வாதத்தை வந்து குறைக்கக்கூடியது. அதே மாதிரி வந்து இன்ஃப்ளமேஷனையும் வந்து குறைக்கக்கூடியது. டிஸ்க் ப்ரொலாப்ஸ் மாதிரியான தொந்தரவுகள்லாம் இருக்கும் பொழுது நம்ம நொச்சியை வந்து பயன்படுத்தலாம். சிற்றரத்தை அப்படிங்கிறது நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து சத்துக்களை வந்து உட்கிரகிக்கிறதுக்கு நம்மளுடைய செரிமான சக்தியை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ சில சமயங்களில் நமக்கு ஏதாவது ஒரு ஃபீவர் வந்து அந்த ஃபீவர் வந்ததை தொடர்ந்து மூட்டுகளில் வந்து வலி உண்டாயிருந்தது அப்படின்னா இந்த சிற்றரத்தையை பயன்படுத்தும் பொழுது அது அந்த மூட்டுகளில் உண்டாகக்கூடிய வீக்கத்தையும் வந்து குறைக்கும். ஸோ இப்போ இந்த கஷாயம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து வடிகட்டிக்கலாம். உடம்புல வாதத்தினால உண்டாகக்கூடிய குடைச்சல், ஸோ அதற்கு இந்த வாத சமனி கஷாயத்தை வந்து உணவுக்கு முன்னாடி காலை இரவு ரெண்டு வேளையுமே வந்து ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது உடம்புல உண்டாகக்கூடிய வலிகள் வந்து நல்லாவே வந்து குறையும். மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகளும் வந்து சரியாகும். மனதில் உண்டாகக்கூடிய அலைப்பாயக்கூடிய எண்ணங்கள் அது எல்லாத்துலேயுமே ஒரு ஸ்திரத்தன்மை உண்டாகும். கூடவே உணவுப் பொருட்களில் கிழங்கு வகைகளை வந்து தவிர்க்கிறது, புளிப்பான உணவுப் பொருட்களை வந்து தவிர்க்கிறது, பிராணாயாம பயிற்சிகள், தியான பயிற்சிகள், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஃபாலோ பண்ணும்போது வலிகளை நிரந்தரமாக சரி செஞ்சுக்கலாம். ஸோ எனக்கு இந்த மாதிரியான மூலிகைகள்லாம் தேடி பிடிச்சி என்னால் வந்து இதை தயாரிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க வாத சமனி சிரப் அப்படிங்கிறது நம்மளுடைய மருத்துவமனையில் வந்து கிடைக்குது. வலிகள் சம்பந்தமான பிரச்சனைகள், மலச்சிக்கல், எண்ணங்களில் ஒரு அலை பாயக்கூடிய தன்மை, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த வாத சமனி சிறப்பை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Hello everybody, welcome to the show. I'm your Brinda and இன்னைக்கு I'm a travelerல உங்களை எங்கே கூட்டிகிட்டு போக போகிறேன் அப்படின்னா, இவ்வளோ நாள் ஒரு மிஷன் லைஃப் வாழ்ந்து வாழ்ந்து, அதுவும் இந்த மனுஷங்களோட வாழ்ந்து வாழ்ந்து செம்ம போர் அடிச்சிருச்சுல. இன்னைக்கு ஒரு அழகான ஒரு பெட், எக்ஸாட்டிக் பெட்ஸ் இருக்கிற ஒரு இடத்துக்கு தான் கூட்டிகிட்டு போக போகிறேன். ஈசிஆரில் இருக்குங்க. ரொம்பவே செம்மையாக இருக்க போது. இந்த ஜேர்னிக்காக நான் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் and today we got it. வாங்க போகலாம். இன்னைக்கு ஈசிஆர் இஞ்சம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஜங்லி பெட்டிங் ஜூக்கு தாங்க வந்திருக்கோம். பார்க்குறதுக்கே ரொம்ப அமேசிங்காக இருக்குது. ஸோ இங்கே வந்து பெட்ஸ் அப்படின்னா டாக்ஸ், கேட்ஸ் இந்த மாதிரி இல்லாமல் நிறைய ரெப்டைல் வெரைட்டிஸ், எக்ஸாட்டிக் வெரைட்டிஸ்லாம் வச்சுருக்காங்க. ஈவன் ஸ்னேக்ஸ் கூட இருக்குதுன்னு சொல்கிறாங்க. So I think we are going to have a very terrific experience நினைக்கிறேன். We'll have this experience together. வாங்க போகலாம். ஜங்லி பெட்டிங் ஜூக்குள்ளே போகலாமா? ஸோ ஜங்லி பெட்டிங் ஜூவில் இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ஃபேன்சி ரேபிட்ஸ் வச்சுருக்காங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக, க்யூட்டாக, அழகாக வச்சுருக்காங்க. நம்ம ஃபர்ஸ்ட்டாக பார்த்துட்டு இருக்கிறது இந்த ஃபேன்சி ரேபிட்ஸ். ரொம்பவே அழகாக, நல்லா க்யூட்டாக புசு புசுன்னு இருக்குதுங்க. அண்ட் இது வந்து அக்ராஸ் the Globe எல்லா இடத்துலையும் இருக்குது. பட் நம்மளோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த ஜங்லி பெட்டிங் ஜூவில் ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க.
இது ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு செவன் இயர்ஸ் வரைக்கும் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்கான வெரைட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா கலர் கலராக பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க. இப்போ நம்ம கூட இருக்கிறவர் வந்து கன்சல்டன்ட் ஆஃப் ஜங்லிங்க. ஸோ இவர் கையில் வந்து அழகானன்னு சொல்லலாம், பட் நமக்கு பார்க்கும்போது லைட்டாக ஒரு பயம் இருந்தாலும் but still he handle so well. So இப்போ இவர் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பைத்தானுங்க. ஸோ இது வந்து நார்மலாக பாய்சன் இல்லாத ஒரு பைத்தானாக இருக்கனால இது வந்து எப்படி பெட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு டெமோ தான் இவர் காமிச்சிட்டு இருக்காரு. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சுகர் கிளைடர். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக க்யூட்டாக குட்டியூண்டு இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப அழகாக இருக்குதுங்க. ஸோ இன்னைக்கு ஜங்லி பெட்டிங் ஜூக்கு வந்திருந்தோம். ஸோ அது ஃபர்ஸ்ட்டாக நம்ம இங்கே வந்த ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து இங்கே இருக்கக்கூடிய இடங்களை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த கன்சல்டன்ட் விஜய் அண்ட் ராதிகா விஜய் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் thank பண்ணிக்கலாம். அண்ட் ஃப்ரெண்ட்லியான ஸ்டாஃப்ஸ் இருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு ஒவ்வொரு டைமும் நீங்கள் இங்கே வரும்போது ஸோ எப்படி பண்ணணும், ஸோ எப்படி கரெக்டாக அந்த பெட்ஸ் எல்லாம் பார்த்துக்கணும், அப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறதுக்கு ரொம்பவே அழகான ஒரு எக்ஸாம்பிளாக நமக்கு எல்லாருக்கும் இருந்துட்டு இருக்காங்க. Thanks for giving this opportunity. Thank you so much. வேற லெவலாக இருந்துச்சுங்க பார்க்கும்போது. அந்த இடத்தையும் ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஒரு க்ளீனாக ஒரு சேஃப்டி ப்ரிகாஷன்ஸோட கொடுத்துட்ருக்காங்க. நம்ம ஒவ்வொருத்தரும் போகும்போது ஒரு கைடோட வந்து நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, எதெல்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அண்ட் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா க்யூட்டான ஹெட்ஜ்ஹாக்ஸ் இருந்தது, ஒரு ஃபார்ம் ஹவுஸே வச்சுருந்தாங்க. அப்புறம் டாக்ஸ், கேட்ஸ் எல்லாம் இருந்தது, பேரட்ஸ் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் டச் பண்ணி ஃபீல் பண்ணி நீங்கள் ஃபீட் கூட பண்ணலாம். அண்ட் இது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஞ்சம்பாக்கம் ஈசிஆரில் இருக்கக்கூடிய இடத்துல ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக ரொம்ப அமைதியான ஒரு காமான பிளேஸாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஈசிஆர் சைடு வந்தீங்கன்னா never miss this place. It will be the great experience for you. இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்ல நாங்களே சந்திக்க. Bye bye from Brinda.
அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Ushanandhini, Siddha physician, Lotus Women Care Hospitals, P C O S Speciality Center, India's first exclusive Siddha hospital only for women, Saibaba Colony, Coimbatore, K K Nagar, Chennai.
இனியவை என்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே வரங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது நிறைய பெண்களுக்கு தேவையான ஒரு முக்கியமான ஒரு விழிப்புணர்வு தான், அவேர்னஸ் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய கருப்பைக்கும் மார்பகத்துக்குமான சம்பந்தம் என்ன, எப்படி கருப்பை நோய்கள் மார்பக நோயை உருவாக்குது, எப்படி மார்பக நோயை வச்சு நமக்கு கருப்பையில பிரச்சனைகள் இருக்குதாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறது, இதை ரெண்டையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு சாத பொடி எப்படி ப்ரிப்பேர் பண்றது, அதையெல்லாம் தான் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பார்க்க போறோம். ஸோ கருப்பை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சாதாரணமாக எப்படி உங்களுக்கு இந்த தொடர்பை நான் வந்து எடுத்து சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து கர்ப்பம் ஆகிறோம்னு வச்சுக்கோங்களேன். கர்ப்பம் ஆகும் பொழுது நம்மளுடைய மார்பகம் வந்து தடித்து பருத்து இருக்கும். அதே சமயம் வந்து காம்புகள் வந்து கருப்பாக மாற ஆரம்பிக்கும். ஸோ கருப்பையில ஏற்படக்கூடிய மாற்றங்கள் நம்ம மார்பகத்திலையும் இதே மாற்றங்களை ஏற்படுத்துது. அடுத்து பிரசவித்த உடன் என்ன ஆகுது, கருப்பை வந்து குழந்தை வெளியே தள்ளின உடனே உடனே மார்பகம் வந்து ஒரு பால் சுரப்பை உருவாக்கக்கூடிய தன்மைக்கு தன்னைத்தானே தயார்படுத்திக்குது. மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, பால் சுரந்துட்டு பால் குறையும் பொழுது பார்த்தீங்கன்னா கருப்பை தன்னோட இயங்கு நிலைக்கு வந்து ரெகுலர் பீரியட்ஸ் அச்சீவ் பண்ணும் பொழுது பால் சுரப்பு படிப்படியாக குறைய ஆரம்பிச்சு அதை தொடர்ந்து வந்து மார்பகம் இயல்பு நிலைக்கு திரும்ப ஆரம்பிக்கும். ஸோ ஒரு பெண்ணினுடைய கருப்பைக்கும் மார்பகத்துக்கும் அவ்வளோ பெரிய சம்பந்தம் இருக்கக்கூடியதா சொல்லப்படுது. இப்போ ஆஹ் மார்பகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு சுரப்பு. அதே கருப்பை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு உறுப்பு. உறுப்புனா என்ன, அதுல இருந்து எந்த செக்ரேஷனும் வராது. கருப்பையை பொறுத்த வரைக்கும் ஓவரியில இருந்து முட்டைப்பையில இருந்து தான் நமக்கு செக்ரேஷன்ஸ் வரும். ஆனா மார்பகம் அப்படிங்கிறது ஒரு கிளாண்ட், அது ஒரு சுரப்பு, அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இப்ப கருப்பையும் சரி மார்பகத்தையும் சரி இயக்கக்கூடிய முக்கியமான ஒரு ஹார்மோன் வந்து பாத்தீங்கன்னா எஃப்எஸ்ஹெச், எல்ஹெச், ஈஸ்ட்ரஜன். இந்த ஹார்மோன்ஸ் தான் முக்கியமா இயக்கக்கூடிய ஹார்மோன்களாக இருக்கு. இப்போ நமக்கு வந்து ஒரு வேளை கர்ப்பப்பையில வந்து பாத்தீங்கன்னா ஃபைப்ராய்டு கட்டிகள் இருக்கு அப்படிங்கும் பட்சத்துல நம்ம மார்பக பரிசோதனை பண்ணி பார்க்கும் பொழுது அதே ஹார்மோன் வந்து பாத்தீங்கன்னா ஃபைப்ரோ அடினோமா அப்படின்னு மார்பகத்துல நம்ம டயக்னோஸ் பண்ற மாதிரி சூழ்நிலைகள் வரலாம். அதே மாதிரி கருப்பையில வந்து இந்த இரத்த கட்டிகள்னு சொல்வோம். மாதாந்திர ருது காலத்துல பெண்களுக்கு அதிகப்படியான வலியை கொடுக்கக்கூடிய எண்டோமெட்ரியோசிஸ் மாதிரியான இரத்த கட்டிகளாக இருக்கலாம். அல்லது வந்து பாத்தீங்கன்னா கருப்பையில ஏற்படக்கூடிய நார்த்திசு கட்டிகளாக, ஃபைப்ராய்டு கட்டிகளாக இருக்கலாம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா மார்பகத்திலையும் அதே மாதிரியான வலியையும் வீக்கத்தையும் கொடுக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும்.
பிசிஓஎஸ் மாதிரியான ஹார்மோன் பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கடை ரெண்டாவது பதினைந்து நாட்கள் வந்து பீரியட்ஸ் ஆகி ரெண்டாவது பதினைந்து நாட்கள் கண்டிப்பாக மார்பகத்தில் வலியும் வீக்கத்தையும் உருவாக்கக்கூடியதாக இருக்கு. ஸோ இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருந்தாலும் வலியும் வீக்கமும் இருந்தாலும் அதே பிரச்சனை நமக்கு வந்து கர்ப்பப்பையில பீரியட்ஸ் சரியா வரமாட்டேங்குது, வலி இருக்கு, தாங்க முடியாத வலி வேதனையும் இருக்குன்னாலும் அதே ரிஃப்ளெக்ஷன் வந்து மார்பகத்திலையும் வலியாகவும் வீக்கமாகவும் பால் சுரப்பாகவும் இன்னைக்கு நம்மளால பார்க்க முடியுது. ஸோ எப்போ வந்து கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை நமக்கு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருதோ அதே சமயம் மார்பகம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கலாமோ அப்படிங்கிறத நம்ம கவனிச்சு பார்க்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதுக்கு வந்து சாதாரணமான ஹார்மோன் பரிசோதனைகளே போதுமானது தான். ஆனா ஒரு விஷயத்த மட்டும் நான் பெண்களுக்கு எப்பயுமே சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்பக சுய பரிசோதனை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவது விஷயம், எப்போ நமக்கு அது வந்து கேன்சர் கட்டிகளாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த விதமான வலியும் இல்லாம நீங்க சுய பரிசோதனை பண்ணி பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து மார்பகத்துல கட்டிகள் தென்படுது அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நீங்க மருத்துவருடைய உதவியை நாடணும். அதே மாதிரி வலியோட இருக்கு, மாதாந்திர ருதுவோட அது தொடர்புடையதாக இருக்கு, மா முதல் பதினைந்து நாட்கள் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, ரெண்டாவது பதினைந்து நாட்கள் வந்து எனக்கு வலி வருது, வீக்கம் வருது, அந்த கட்டியோடைய அளவு அதிகரிக்குது அப்படின்னு சொன்னா அது ஹார்மோன் சார்ந்த பிரச்சனையாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க மருத்துவருடைய உதவியை நாடி ஹார்மோன் பரிசோதனை பண்ணி அதை சரி பண்ணினீங்க அப்படின்னு சொன்னாலே இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு சரியான தீர்வு காண முடியும். எப்பயுமே மார்பகத்துல பிரச்சனை நமக்கு தென்படுது அப்படின்னா உடனடியா போய் கருப்பை சார்ந்த பிரச்சனை இருக்குதாங்கிறத நம்ம பாத்துக்கிறதும் முக்கியம். அதே மாதிரி கருப்பையில நமக்கு ப்ராப்ளம் இருக்கு, கட்டிகள் இருக்கு, வீக்கம் இருக்கு, நீர்க்கட்டி இருக்கு, ரத்த கட்டி இருக்கு, சதக்கட்டி இருக்குன்னா மார்பக பரிசோதனையும் முக்கியம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி இருந்துருச்சு டாக்டர், இப்ப நாங்க வந்து டெய்லி சில விஷயங்களை நாங்க எடுத்துக்கிட்டோம்னா ஒண்ணு இதை வராம தடுக்கலாம், இன்னொன்னு வந்து வந்த பிறகும் அதை சரி பண்றதுக்கான வாய்ப்பாகவும் ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நார்மலா நம்மளுடைய சுண்டைக்காய் அதை வந்து நீங்க ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவு எடுத்துக்கலாம். அது கூட வந்து ஒரு பத்து கிராம் வந்து சுக்கு பொடி சேர்த்துக்கோங்க, ஒரு பத்து கிராம் வந்து ஓம பொடி சேர்த்துக்கோங்க. சுக்கையும் ஓமத்தையும் நல்லா பொடிச்சு வச்சுக்கிட்டு சுண்டைக்காயை ஒன்று ரெண்டா தட்டி அதோட கலந்து வச்சுக்கோங்க. மத்தியானம் சுடு சாதத்துல நம்ம செஞ்சு வச்சிருக்க இந்த பொடி ஒரு ஒரு ஸ்பூன் அளவு போட்டு கொஞ்சமா நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு மொத கவழ சாதம் இதை சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களுடைய ரெகுலர் ஃபுட் சாப்பிடுங்க. இல்லை டாக்டர் இந்த மாதிரி எங்களால் சாப்பிட முடியலன்னு சொன்னால் மதிய உணவு சாப்பிட்ட பிறகு ஒரு அரை டம்ளர் மோரில் இந்த பவுடர் ஒரு ஸ்பூனை கலந்து குடிச்சிருங்க.
ஸோ இந்த அன்னப்பொடி பார்த்தீங்கன்னா உங்கள் ஹார்மோன்ஸை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். கருப்பை சார்ந்த பிரச்சனைகளுக்கும் மார்பகம் சார்ந்த பிரச்சனைக்கும் ஒரு முக்கியமாக தடுக்கக்கூடிய விதமாகவும் அமையும். ஒரு வேளை நோய் இருந்தால் அதை சீர்படுத்தக்கூடியதாகவும் சரிப்படுத்தக்கூடியதாகவும் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ மார்பக பரிசோதனைங்கிறதும் முக்கியம். கருப்பை சார்ந்த பிரச்சனை இருந்தால் பயப்படாம அதை சரியான முறையில் அணுகினோம் அப்படின்னு சொன்னா எல்லா பிரச்சனைகளுக்கும் இயற்கையான மூலிகை தீர்வு இருக்கு அப்படிங்கிறத பத்தி நீங்க இன்னைக்கு புரிஞ்சிட்டு இருப்பீங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.